களத்தில் பெண்கள் இறங்கும் போதுதான் போராட்டம் புரட்சியாக விடுக்கிறது அந்த வரிசையில் தொடர்ந்து பேச வருபவர் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசுரையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் முனைவர் சத்யாதேவி அவர்கள் இங்க கூடியிருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் புரட்சிகர வணக்கம் எங்களை வெளியேற்று அதற்கு வேளாளர்னா யாரு அப்படின்றத பெரும்பாலான மக்கள் அந்த குலத்தை சேர்ந்தவர்களுக்கு தெரியும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான படிக்காத பாமர மக்களும் சில படித்த அந்த விஷயம் தெரியறது இல்ல பொதுவா அவர்களை தங்கை எழிலரசி சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட இரண்டு எழுத்துக்குள்ள இவங்கதான் அப்படின்னு கூடாது முதல்ல மல்லர் அப்படின்றவங்க தான் இந்த தேவேந்திர குல வேளாளர் மல்லர்னா யாரு அப்படின்னா ஆண்டு ஆண்டாக இந்த பரம்பரையை ஆண்டவர்கள் எப்ப 1765 ஆம் ஆண்டு வரை வரலாற்று குறிப்பு இருக்கு ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தமிழகத்தையும் இந்தியாவையும் கடல் கடந்து தன் வாளின் வலிமையால் இந்த மல்லர் மக்கள் தன் வாளின் வலிமையால் தந்திரமான போர் ஆற்றலால் கடல் கடந்து மலேசியா சிங்கப்பூர் இலங்கை இருக்காங்க அது மட்டுமல்ல சங்க இலக்கியத்துல அனைத்து நூல்களுமே இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் மல்லர பற்றி குறிப்பிட்டிருக்கு அருந்தரரி வீரருக்கும் முதல்ல என்ன சொல்றாங்க இந்த மல்லர் மக்கள் வேளாணுக்கு முன்னாடி அருந்தரல் வீரர்கள் அப்படினு சொல்லிருக்காங்க அதுக்கு அப்புறமா பெருந்தரல் உலவர்க்கும் இன்னைக்கு வரைக்கும் உழவு அப்படின்றது தலை தோங்கி நிற்குது அப்படின்னா உழவுன்றதான் இந்த உலகத்திலே முன் அப்படின்னு திருவூரில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் அப்படிப்பட்ட நாங்க வீரன் மட்டுமில்ல இந்த உலகிற்கே சோறு போடக்கூடிய உழவர்களும் நாங்க தான் சொல்லக்கூடிய பெருந்திரளான மக்கள் தான் இந்த மல்லரின மக்கள் இந்த வரலாற்று உண்மையை மறைச்சுதான் உங்களை ஒரு குறிப்பிட்ட பட்டியல் இனத்துக்குள்ள இங்க இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிகளும் ஆலைகின்ற கட்சிகளும் உங்களை மறைச்சு வஞ்சிச்சுகிட்டு இருக்காங்க உங்களை வஞ்சித்த இந்த அரசுக்கு தான் நீங்க மாறி மாறி வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்க யாருக்கு வாக்கு செலுத்துறீங்க பூர்வீக குடிகளான உழவர்கள் எதற்காக இந்த தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற பேரை எப்போ வந்துச்சு நீங்க பல பேருக்கு தெரியறது இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓ இருந்து இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு எங்களை தேவேந்திர குல வேளாளர்னு முறைப்படி அறிவிங்க அரசியல் அதிகாரத்தின்படி அறிவிங்கன்னு மக்கள் தொடர்ந்து போராட்டதன் காரணமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வாக்கு வாங்கணும்னு ஏமாத்தி இல்லை அரசு என்ன பண்ணுச்சு உங்களை தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லு

பல பிரச்சனை தெரிஞ்சோம் மக்களுக்கு பல அநீதிகள் இருக்கு செய்யக்கூடிய கூடிய இந்த முல்லை பெரியார் அணைய விளைவிக்கக்கூடிய தேவாரம் பகுதியில் ஒன்று கொண்டு வர போறாங்களே பல ஆயிரம் கோடிக்கு செலவு செஞ்சு அந்த திட்டத்தை கொண்டு வந்த இங்க இருக்கக்கூடிய உழவு தொழிலுக்கு ஆபத்து மக்களுக்கு ஆபத்துன்றத ஆபத்து மறந்துட்டாங்க பாராளுமன்ற உறுப்பினராக யார தேர்ந்தெடுத்தீங்க தங்கத்தமிழ் செல்வன தேர்ந்தெடுத்தீங்க ஆனா அவருக்கு என்ன பிரச்சனை தெரியுமா நாமெல்லாம் தேவேந்திரகுல மக்களை பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற்றுங்க அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கோம் அதுக்காக ஒரு கூட்டத்தை திரட்டி இருக்கோம் இன்னைக்குங்க இப்படி ஒரு வரலாற்று சம்பவம் அப்ப மக்கள் எப்படி போனாலும் மரவாயில்ல நீ என்ன கோரிக்கை வச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை நீ பல ஆயிரம் கோடி மக்கள் கிட்ட வந்து கூட்டமா கூட்டினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை எனக்கு தேவை உங்களை நேசிக்கிற ஒரு தலைவன் வேணும்னா சீமான் மட்டும்தான் எப்படி இந்த நேசிச்சு அவர் பல அரசியல் அரசியலை அதே ஒரு வரலாற்று பெரும் இந்த ஆண்ட கட்சிகள் செய்தத இந்த பெரும் விலையை திருத்துவதற்கான ஒரு சரியான சரித்திரம் அப்படின்றது அண்ணன் சீமான் நிஜமாவே அண்ணன் ஆட்சிக்கு வந்தோன்னே இதை நம்ம இன்னைக்கு கோரிக்கையா வைக்கிறோம் அதிகாரத்தின் வலிமையால் இதை நம்ம ஆட்சியில் இருந்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி கூடியிருக்கும் அனைத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நாம் தமிழர்